குக் வித் கோமாளினால நிறைய மக்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனவங்க தான் pavithra lakshmi. இவங்க Naai Sekar, Jigiri Dost, once upon a time in Madras போன்ற பல படங்கள்ல கதாநாயகியா நடிச்சிருக்கிறாங்க. சமீப காலமா pavithra lakshmiக்கு என்னதான் ஆச்சு? ஏன் இப்படி உடம்பு மெலிஞ்சிட்டே போறாங்க? ஒருவேளை எதனா பெரிய வியாதி இருக்குமா? இல்ல படத்துக்காக பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாங்களே அதனால எதனா ப்ராப்ளம் ஆகிருக்குமான்னு நடிகை pavithra lakshmiய நெட்டிசன்கள் கேள்வி மேல கேள்வி கேட்டு சர்ச்சையை கிளப்பிட்டே இருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே ஃபுல் ஸ்டாப் வைக்கிற விதமா அவங்களுடைய இன்ஸ்டால போஸ்ட் ஒண்ணு பதிவிட்டு இருக்காங்க. அதுல என்னுடைய உடல் எடையை பத்தியும் தோற்றத்தை பத்தியும் தவறான கருத்துக்களை பதிவிட்டு வரீங்க. நானும் முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட்ஸ் மற்றும் ஸ்டோரிஸ் மூலமா விளக்கம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அப்பவும் இது ஸ்டாப் ஆகல. குறிப்பா நான் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டேன், அது பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன்னு ஆதாரமற்ற வதந்திகளை பரப்பிட்டே இருக்கீங்க. சில கமெண்ட்ஸ்லாம் உணர்வற்ற விதமான மனசாட்சியே இல்லாம பண்ணுறாங்க. அது எல்லாம் நான் இப்போ மென்ஷன் பண்ண விரும்பல. ஆனா நான் இப்போ திரும்பவும் சொல்றேன், நான் சீரியஸான ஹெல்த் இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு இருக்கேன். நான் நல்ல உள்ளங்கள் கூட தான் இருக்கேன். அவங்க என்ன ரொம்ப நல்லாவே பாத்துக்கிறாங்க. என் மேல அன்பும் அக்கறையும் உண்மையானமும் பாசம் வச்சு கேட்ட எல்லாருக்குமே இந்த நேரத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது கூடவே மீடியா மற்றும் ஒரு சில பேருக்கு நான் சொல்றது என்னன்னா, எனக்குன்னு வாழ்க்கை நல்ல பேருன்னு இருக்கு. அதை இப்படி வதந்திகளை பரப்பி கெடுக்காதீங்க. எனக்கும் எதிர்காலம் வாழ்க்கைன்னு எல்லாமே இருக்கு. அதை இன்னும் கஷ்டப்படுத்தாதீங்க. நான் ஏற்கனவே அப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் இருக்கேன். சோ தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க. எனக்கு உங்ககிட்ட இருந்து அன்பும் மரியாதையும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். இது வரைக்கும் கொடுத்தீங்க, இனிமேலும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். நான் சீக்கிரமாவே சரியாகி வந்துடுவேன்னு சொல்லி அவங்களோட இன்ஸ்டால பதிவிட்டிருக்காங்க.